கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கௌரவன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம நிறைய பேர் பேசிக்கிறாங்க. கௌரவம் முக்கியம்டா, படம் ஒண்ணு வந்து தெரியுமா கௌரவம், அதான் அதுக்கு அர்த்தம். நீ பார்த்துருந்தா கூட நான் சொல்லுவேன். படம் பார்த்துட்டு பின்னாடி கையை பார்த்துட்டு தெரிஞ்சிச்சா கௌரவம் என்ன? படம் பார்த்துட்டியாப்பா கௌரவம் என்ன தெரிஞ்சிச்சா? ஆமா, அதை தான் சொன்னேன். படம் பார்த்தேன்ல, அதான் கௌரவம். இதுவும் பதில் தான். இப்படிதான் நிறைய சாமியார் உங்களுக்கு என்ன சொல்றாங்க, பதில் சொல்றாங்க. நீங்களும் என்ன நீங்க ஆஹா இந்த மாதிரி ஒரு பதிலை நானே கேட்டதே இல்லை. படம் பார்க்கறதுன்னா ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ தெளிவான உங்க படத்தை கிளியரா பார்ப்பாங்க. அச்சுல வந்துச்சுன்னு வச்சுங்க, புக்கு பிரிண்ட் ஆகி வந்தது அது உண்மையா தான் இருக்கும். ஏன்னா ஞானி பேசுறாரு, இவங்களாம் முடிவு பண்றானுங்க அவனுங்கள ஞானின்ட்டு. நம்ம யாரும் கேட்கவே மாட்டாங்க. அவர் ஞானி சரி, நீ யாரு? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? எங்கேயோ போய் ஒரு ஞானி பேசுறாரு கேட்டுக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி புரியுது? யாரோ ஒருத்தர் பேசுனா யாருக்கும் புரியுது இல்லை, எப்படி புரியுது? உங்க பதில் தான் இது. அவருக்கு சொல்றேன்னு நினைச்சு போறீங்க, உங்களுக்கு தான் பதில். எப்படி புரியுது? அப்ப உனக்குள்ள இருக்குது, நீ தெரியாமையே தொடாம இருந்த அந்த பதில் உன்னால என்ன ஆகுது? ஆப்ட் ஆகுது. அதனால தான் கம்முன்னு இருக்க முடியுது உன்னால. ஆமா தானே, அவன் சாப்பாடு தானே, இந்த ஏன் சொல்றது நீ சேர்ந்து திட்டுவே. அதுதான் என் வீடியோ நிறைய ஃபேமஸ் ஆகக்கூடாதுன்னு பாக்குறானுங்க. எல்லாம் சேர்ந்து திட்டினா ஒரு இல்லைன்னா நம்ம யாரும் வச்சு போய் நடத்துறது? இப்போ ஆளாளுக்கு ஊர் ஊருக்கு எல்லாருமே ஞானி ஆயிட்டீங்கன்னா எந்த ஞானியை வச்சுன்னு நீங்க உதாரணத்துக்கு காட்டுவீங்க? அப்போ கௌரவம் அப்படின்ற ஒரு வார்த்தை ஞானத்தோட எங்க போய் சேருது? கௌரவம்னா முதன்மையானதுன்னு அர்த்தம், முதன்மையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். முதன்மையா இரு, முன்னோடியா இரு, முன்னுதாரணமா இருன்னு அர்த்தம். எப்படி இரு? முதன்மையா இரு, முன்னோடியா இரு, முன்னுதாரணமா இருன்னா அதுக்கு பேர் என்ன? கௌரவமா இரு. கௌரவர்கள் அப்படின்னா முதன்மையானவர்கள். அதுல முதன்மையானவர் ஒரு சிவாஜி. நீ என்னத்தான் முதன்மையானவர் இருந்தாலும் சிப்பா இல்லாம ஜெயிக்க முடியாதான்றாங்க. அப்ப முதன்மையானவனுக்கு என்ன பண்பு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முதன்மையானவன்னா அவரும் யார் தான்? அவருக்கு அவர் முதன்மையானவர், நான் எனக்கு, நான் என்ன மாதிரியும் அவர் அவரை மாதிரியும் வாழ வந்துக்கணும்னு புரியாம ஒருத்தர் என்ன சொல்றாங்க, கௌரவமா இருன்றாங்க. கௌரவமா இருன்னு சொன்னா நீ உன்ன மாதிரி இருன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ஆனா அவங்க என்ன அர்த்தத்துல பயன்படுத்துறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாடி கட்டினானா நீ ரெண்டாவது மாடி கட்டி அங்கிருந்து எட்டிப்பாருன்றாங்க. அது பேர் கௌரவம் இல்லை. ஆனா மீனிங் எப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க?
ரெண்டாவது மாடி கட்டி எட்டிப்பாரு, அதுதான் உனக்கு கௌரவம். அவ ஒரு 500 ரூபாய் புடவை கட்டின்னு போனால்னா நீ ஒரு 2000 ரூபாய்க்கு புடவை கட்டின்னு போனா தான் உனக்கு என்ன கௌரவம். அவ ஒரு 100 ரூபாய் மொய் வச்சால்னா நீ ஒரு 1000 ரூபாய் மொய் வச்சாதான் கௌரவம். நான்லாம் ஒரு கட்டத்தில் கடங்காரனா இருக்கும்போது கல்யாணத்துக்கு போவேன், மொய்யே வைக்க மாட்டேன். உங்களுக்கு சொல்றேன், நீ கூட என் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணால் மொய் வைக்காம வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தைரியமாக தான் சொன்னேன். அம்மா மொழியெல்லாம் வைக்காம போயிட்டீங்களே பாவிங்கன்னு திட்டலாம் மாட்டேன். நான் போய் எல்லாருக்கும் மொய் வச்சுனேன் பண்ணனே, நீங்கள் ஏன் மொய் வைக்கலன்னா முடியாதுன்னா என்ன பண்ணாத, செய்யாத, தப்பு கிடையாது. இந்த ஊருக்கு இதுக்கெல்லாம் செய்து கௌரவத்தை பார்க்கறதுன்னா இவங்க என்னன்னாக்கா இன்னொருத்தர் மாதிரி போலியா நடிக்கிறதுக்கு பேர் கௌரவம்ட்டானுங்க. அப்படிதான் நீங்க மீன் பண்ணி வச்சுக்கிறீங்க. கிடையாது. கௌரவம் என்றால் நான் என்னை முதன்மைப்படுத்துவது. யார? ஒரு பிச்சைக்காரன் கூட கௌரவமா வாழலாம். எப்போ அப்படின்னா நம்ம நிலைமை தான். நமக்கு சட்டி உண்டு சோறு உண்டு, போடுற சோறை சாப்பிட்டு போக உண்டு. பிச்சைக்காரன் சைவம் தான் சாப்பிடுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? உன்னை விட பெரிய ஆள் அவன் தான். ஏன் எதுக்கு வச்சாலும் சாப்பிட்ற தகுதியோடு இருக்கிறான். எந்த புக்கு படிச்சுட்டேன்னா அவன் போங்கடா லூசுங்களான்ட்டு என்ன பண்ணுவான்? யார் சரி ஒரு கட்டத்துல பார்த்தாக்கா. அதனாலே நிறைய பேர் கோமம் கட்டு விட்டு விட்டுக்கிறானுங்க. ஏன் பட்டினத்தார் சரி? பணக்காரனா இருக்கும்போது ஏன் அவர் சரியாகல? பெரிய செல்வந்தனா இருக்கும்போது ஏன் சரியாகல? ராஜாவுக்கே பணம் கொடுக்குற அளவுக்கு வசதியா இருக்கும்போது ஏன் அவர் பெரிய பேசப்படல? தன்னை முதன்மைப்படுத்தினார். நான் தாண்டா இங்க முக்கியம், எனக்கு பொண்டாட்டி தேவையா இல்லையா, எனக்கு வாழ்க்கை தேவையான்னு கேள்வி கேட்டாரு. அவருக்கு தேவைப்படல, அவருக்கு தேவைப்படல. முதல்ல அது புரிஞ்சணும். அவருக்கு தேவைப்படல, எனக்கும் தேவைப்படலன்றது எந்த விதத்துல நியாயம்? அவர் ஏதோ சுருங்கி போயிட்டு வரு, அது யார் பிரச்சனை? அவர் பிரச்சனை. என்ன இப்படிலாம் பேசுறிய? என்ன பின்ன எதனால போனாரு? பணம் எத்தனை ஆடி இருந்தா போக முடியுமா? முடியாது. உனக்கு புரியலன்னா யார் பிரச்சனை? உனக்கிட்ட ஆம்பளை இல்லை, அதனால உனக்கு புரியாது. நீ அப்படி இல்லை இப்படி இல்லை வந்தீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. இப்போ பொம்பளையா இருந்தா பொம்பளை புரியும், ஆம்பளை இருந்தா ஆம்பளை புரியும். ரெண்டுமே இல்லைன்னா ரெண்டுமே இல்லாத யார் கூட சேர்ந்தா தான் புரியும். ஏன்னா எனத்தோட தான் என்ன பண்ணா சரியா, அப்பதான் கம்ஃபர்டபுளா பேசிக்க முடியும். அப்படிதானே? பெண் ஆணை கூட ஏன் நெருக்கமாகறான்னா எதிர்பாலினத்து மேல இருக்கிற தேவை. ஆண் ஏன் பெண் இனத்து மேல ஆர்வமாகனா எதிர்பாலினத்து மேல தேர்வு. ஒரே பாலினத்தோட ஏன் ஒத்து போக முடியாதுன்னா உள்ள போறாங்க கிராம அது இதெல்லாம் மட்ட மசரெல்லாம் வந்துடும். அப்போ கௌரவம்னா என்னை மதிச்சு என்னை கொண்டாட்டமா வச்சுக்கிறது, அப்படிதான் அதுக்கு அர்த்தம். ஆனா உங்க ஊர்ல இங்க உங்க இப்ப நடைமுறையில பழக்கத்துல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அவன் வந்து சாதாரண பேனா பிளாஸ்டிக் பேனா வச்சிருந்தான்னா நீ என்ன பண்ண, ஒரு 200 ரூபாய் பேனா வாங்கி குத்தின்னு அவன் முன்னாடி போய் காட்டு, கௌரவமா இரு. அதான் அவன் எதனா ஒரு ஷூவை போட்டிருந்தான்னா அதை விட காஸ்ட்லியான ஷூவை போட்டு காட்டு. எவனா ஒருத்தன் ஞானின்ட்டு இப்படி எல்லாம் பேசியிருந்தான்னா அவனை விட நீ பெரிய ஞானின்றதுக்காக என்ன பண்ணுனா உட்காந்துன்னு குழந்தாய் மகனேன்ட்டு என்ன பண்ண காட்டு. இது பேர்லாம் கௌரவம் கிடையாது. நான் என்னை கொண்டாட வந்தவன் அப்படின்னு சொல்றான் பாரு, அவன் தான் யாரு? கௌரவமானவன். எந்த காரணத்துக்காகவும் யாரை விட்டு கொடுக்கக்கூடாது. நீங்க உங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. நீங்க பாரு விட்டு கொடுக்கலன்னா வேலை சொன்னா செய்ய மாட்டேன் சார், நான் இப்படி விட்டு கொடுத்துட்டு போறீங்க.
இல்ல இல்ல, நல்லா புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பா எப்பவுமே. ஐயா நீங்க சொன்னீங்கல்ல என்னை விட்டு கொடுக்கூடாதுன்ட்டு, என்னை வந்து அவர் அதை செய் இதை செய்யின்றாரு. எப்படிங்க என்னை விட்டு கொடுக்க முடியுன்றாதீங்க. சம்பளத்துக்கு போய் வேலை செஞ்சா என்ன பண்ண நீங்க அந்த வேலையை செய்வேன் திருந்தாதான் செய்யணும். அது இல்லை என்ன பண்ண முடியாது. பாத்திரம் கழுவு போனா, பாத்திரம் பல்லு விளக்கு போனா, நர்ஸ் வேலைக்கு போனா, டாக்டர் வேலைக்கு போனா, இன்ஜினியரிங் வேலைக்கு போனா, எந்த வேலை செய்யற அந்த வேலை என்ன பண்ண சிறப்பா செய். இன்னும் கூட உன் திறமைய வளர்த்துக்க, அதுதான் உனக்கு கௌரவம். இன்னொருத்தருக்கு போட்டியா இல்லை, என்னோட லெவல் பெஸ்ட் செய்யறான்ல அவன் தான் கௌரவன். என்னால் இவ்வளவு செய்ய முடியும்னு ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி வந்தியா, அப்படி வாழ்ந்தியா, அப்படி வாழ்ந்தா அவன் தான் கௌரவன். கௌரவமானவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய எஸ்டீம் இருக்கும்ல, அந்த லெவலுக்கு வாழணும். நீ உன் எஸ்டீம் கண்டுபிடிச்சியா, வாழ்ந்தியா, செஞ்சியா? உன் எஸ்டீம் ஒரு பேக் மட்டும்தானா? நான் போட்டிக்கு சொல்ல, போட்டி இல்லாத எஸ்டீம் இருக்கணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இந்த புள்ளை விட சிறப்பாக பாடணும்லாம் கிடையாது. என்ன மாதிரி யாரும் பாட முடியாது. என்னுடைய பெஸ்ட் இது அப்படி இருக்கணும். இதை விட ஒரு உப்புமா கலர முடியாது, இதை விட ஒரு காஃபி போட முடியாது. என்னால இதான், அது பேரு கௌரவமானது. நீ ஒரு காப்பி கொடுத்தா அதுல கௌரவம் இருக்கணும், அது உன்னுடைய எஸ்டீமா இருக்கணும். நீ ஒரு புடவை கட்டினா நச்சுன்னு இருக்கணும், பார்த்தா அப்படி இருக்கணும். தொப்புள் தெரணுமா தெரியக்கூடாதா நீ தான் முடிவு எடுக்கணும். சைடில் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா நீ தான் முடிவு எடுக்கணும். பின்னி அப்படி நிற்கணுமா நிற்கக்கூடாதா நீ தான் பார்க்கணும். பின்னாடி போகும்போது சூத்து ஆகும்போது அந்த பின்னாடி வந்து விசிறணுமா விசிறக்கூடாதா நீ தான் முடிவு. நீ புடவை சும்மா கட்ட நிற்கிற, எல்லாம் சுத்துறாங்க, நீ என்ன பண்ணுகிற சுத்தி நிற்கிற? அப்படிலாம் கிடையாது. நான்லாம் பார்க்குறவங்களாங்கிறேன், என்ன மாதிரி ஆளுங்களாம் இந்த உலகத்துல வாழ்ந்துங்கிறாங்க. ஆமா, அப்போ ஒரு புடவை கூட எப்படி கட்டினா? நேர்த்தியா கட்டினா, அதுதான் கௌரவம். நீ கௌரவம்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது? லட்ச ரூபாய் போனாவே கோடி ரூபாய் புடவை கிடையாது. நீ எப்படி கட்டிங்கிற? ஒரு 200 ரூபாய் புடவையே அவ்வளோ அழகாக கட்ட முடியும் ஒரு பொம்பளையால. 10 லட்ச ரூபாய் புடவை கூட சுத்தின்னு வருவா. புரியுதா? எவ்வளவு பெரிய கட்டடமான கட்டி கொடு, அவங்க வீடே ஒரு மாதிரி குப்பையும் குளமா ஆக்கி வச்சிருப்பா ஒரு மோசமான பொம்பளை. பிளாட்ஃபார்ம்ல இருக்கும், குடிசையா இருக்கும், உள்ள போனா அவ்வளவு நேர்த்தியா இருக்கும். புரியுதா என்ன சொன்னேன்? இடம் பிரச்சனை இல்லை, வசதி பிரச்சனை இல்லை, இன்னொருத்தர கூட போட்டி போறது பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன கிடைச்சதோ அதை எஸ்டிமா செஞ்சுன்னு. ஒரு தூக்கணாங்குருவி எஸ்டிமா வாழுது, அவ்வளவு அழகா என்ன பண்ணுது, அது கூட கொட்டுது. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க எஸ்டிமா வந்தீங்கன்னா நீங்க யாரு? கௌரவமா வாழ்றீங்க. புரியுதா? கௌரவமா வாழ்றவன் அடுத்தவங்களை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க சொல்ற கௌரவம் அப்படி இல்லை, இன்னொருத்தரை பார்க்குறீங்க, இன்னொருத்தரை பார்த்து வர்றது என்ன கிடையாது கௌரவம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.